phubbing´கைப் புறக்கணிப்போம். இப்போதெல்லாம் மொபைல் போனுக்குள் அனைவரும் அடைக்கலமாகிவிட்டனர். மொபைல் போன் மட்டும் இருந்துவிட்டால் அக்கம் பக்கம் யாரையும் மதிக்கத் தேவையில்லை என்பதே எழுதப்படாத விதியாக ஆகிவிட்டது. முன்பெல்லாம் பயணங்களின் போது நட்பாகி வாழ்நாள் உறவாக தொடர்ந்தவர்களும் பலர் இருக்கிறார்கள். ரயில் சிநேகம் என்ற வார்த்தை உருவாக காரணமான நட்புகளும் ஏராளம் உண்டு. அவரவர் நிறுத்தத்தில் இறங்கிப் போய் விட்டாலும் அவர்களுடன் பேசிக் கழித்த விஷயங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான நல்ல நினைவுகளாக மனதில் தேங்கி இருக்கும். இன்றைய நாளில் மொபைல் போனை கையில் வைத்து ரீல்ஸ் பார்த்து குறுஞ்செய்திகள் அனுப்பி யாருடனாவது பேசியபடி தான் பயணிக்கின்றோம். அதுமட்டுமின்றி வீட்டுக்கு வரும் விருந்தாளிகளுக்கும் அதே நிலைமைதான். நிமிடத்திற்கு ஒரு முறை மொபைல் போனை பார்த்தபடிதான் உரையாடலும் தொடர்கிறது. காத்திருக்க வேண்டிய அனைத்து இடங்களிலும் இப்படித்தான். ஒவ்வொருவர் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்வதில்லை. நண்பர்களுக்கும் இதே நிலைமைதான். இதுபோல மொபைல் போனுக்கு முக்கியத்துவம் தந்து மனிதர்களை புறக்கணிப்பதை பப்பிங் என்கின்றனர். இப்படி மனிதர்களை புறக்கணிக்கும் நிலையால் விவாகரத்துகள் துவங்கி உறவுகளுக்குள் தீர்க்க முடியாத பிரச்னை வரை ஏராளமான உறவுச் சிக்கல்கள் ஏற்படுகின்றன. எந்த ஒரு கருவியும் மனிதனின் வாழ்க்கை முறையை செம்மைப்படுத்தி நேரத்தை மிச்சப்படுத்தி உறவுகளை மேம்படுத்த பயன்படுத்தப்பட வேண்டும். நமக்கு எஜமானாக ஆகிவிட்ட ஒரு கருவியால் மனிதன் அடிமையாக மாறிப்போவதை இனியும் அனுமதிக்கக் கூடாது. உறவுகளை மதிப்போம். அவர்களுக்குரிய நேரத்தை கொடுப்பதே உறவை வளர்க்கும் சிறந்த வழியாகும்..